يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
நண்பர்களே, தோழர்களே, இரவு படுக்க போகும்போது ஒழு செஞ்சுட்டு படுக்கணும். அது ஒரு சுன்னத்தே ரசூல். ஹதீஸில் வருது, ஒழு செஞ்சுட்டு ஒரு மனுஷன் படுத்தாண்டா நடுஜாமத்தில் எத்தனை மணிக்கு அவன் முழிச்சாலும் சரிதான், முழிச்ச உடனே துனியா கேட்டாலும் கொடுப்பான், மறுமை கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். முழிச்ச உடனே யாரெல்லாம் எனக்கு ஒரு பத்து கோடி பணம் கொடுங்க, அல்லாஹ் கொடுத்துருவான். பெருமானார் சொன்னாங்க. ஆனால் ஷரத்து ஒழு ஒழுவோடு படுக்கணும். ஒழுவோடு படுங்க. முழிப்பு வந்த உடனே அது ஒரு மணிக்கு வந்தாலும் சரிதான், படுத்து பத்து நிமிஷத்தில் வந்தாலும் சரி, ஒரு தூக்கம் தூங்கி நீங்கள் விழித்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் துனியாவை கேட்டாலும் அல்லாஹ் தருவான், மறுமையை கேட்டாலும். அடுத்து இன்னொன்று என்ன தெரியுமா செய்யணும்? எல்லாம் அல்லாஹ் பிஸ்மிக்கா முத்துவாஹியா ஓத வேண்டிய துவாவெல்லாம் ஓதி முடிச்சுட்டு வலது பக்கம் கையை வச்சு எல்லாம் இன்னி அஸ்லம்து நஃப்ஸி இலைக்க வஜ்ஜஹத்து வஜ்ஹி இலை, அந்த துவா எல்லாம் ஓதி முடிச்ச கையோட கடைசியாக படுத்துட்டு என்ன செய்யணும்? இப்போ நம்ம சொன்னோம்ல, அல்லாஹ் கூப்பிட்டோம்ல, அல்லாஹூ அல்லாஹ் அல்லாஹூ அல்லாஹ் அல்லாஹூ அப்படின்னா என் கூட அல்லாஹ் தான் இருக்கான். அல்லாஹ் அப்படின்னா அங்கிங்கனாதபடி எங்கும் நீக்கமர நிறைந்து அவன் தான் இருக்கிறான். அல்லாஹூ அல்லாஹ் அல்லாஹூ அல்லாஹ் மனசுக்குள்ள அப்படியே ஓதிக்கிட்டே இருக்கணும் போல. தூக்கம் வந்துடும், தூங்கிடுவீங்க. என்ன தெரியுமா நடக்கும்? அது அப்படியே தொடரும். நீங்கள் தூங்கிடுவீங்க, ஆனால் உங்கள் கல்வு ரூ சிறு எல்லாம் அல்லாஹூ அல்லாஹ் அல்லாஹூ அல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருக்கும். நீங்கள் வேண்டுமானால் இன்னைக்கு அதை பரீட்சித்து பாருங்க. இன்னைக்கு இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கணும், வேற எந்த பேச்சும் பேசக்கூடாது. அப்படியே உங்களை அறியாம தூக்கம் மிகைத்து நீங்கள் தூங்கிவிட வேண்டும். தூங்கிட்டீங்கன்னா காலையில் நீங்கள் நாலு மணிக்கு எந்திரிச்சாலும் சரிதான், பத்து மணிக்கு படுத்து காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சாலும் கூட பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த ஆறு மணி நேரமும் நீங்கள் அல்லாஹூ அல்லாஹ் அல்லாஹூ எவ்வளவு கிடைச்சி போயிடும் அல்லாஹ். ஆறு மணி நேரம் நான் ஸ்டாப் அல்லாஹ்வை கூப்பிட்டா என்ன கிடைக்காது உங்களுக்கு சொல்லுங்க? என்ன கிடைக்காது? ஆறு மணி நேரம். இது எப்படி தெரியுமா நீங்க விளங்கிக்கலாம்? நாலு மணிக்கு உங்களுக்கு முழிப்பு வந்த உடனே நீங்க உணரலாம், உங்க வாயி உங்களே அறியாம அல்லாஹூ அல்லான்னு சொல்லு. ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ.
மூணு தடவையோ சொல்லும். அப்பதான் நீங்க புரிவீங்க, ஓஹோ ராத்திரி நம்ம அல்லாஹ் அல்லான்னு சொல்லிட்டு படுத்தோம் போல. அப்ப என்ன விளங்குது? அந்த பத்து மணிலேருந்து காலை நாலு மணி வரையிலும் நீங்கள் அல்லாஹ்வை கூப்பிட்டுக்கிட்டே இருந்திருக்கீங்க. ஆறு மணி நேரம் அந்த ரொம்ப காயினாத்தை கூப்பிட்டா என்ன கிடைக்காது நமக்கு, என்ன கிடைக்காது. அதனால இன்ஷா அல்லாஹ் இனிமேல் இந்த பயானை நேரடியாக அல்லது யூடியூப்ல கேட்கக்கூடிய எல்லாரும் சரி, இன்ஷா அல்லாஹ் இது ஒரு ஈஸியான மெத்தட், ஈஸியான முறை. தூங்கும் போது கடைசியா அல்லாஹூ அல்லாஹ் அல்லாஹூ அல்லாஹ் அப்படியே தூங்கியிருக்கேன் இன்ஷா அல்லாஹ். இரவெல்லாம் அல்லாஹுவை அழைத்தவர்களாக நாம் எழுதப்படுவோம். மட்டுமல்லாமல் நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கொடுத்துருவான், எல்லா கஷ்டங்களையும் வியாதிகளையும் அல்லாஹ் நீக்கிடுவான் இன்ஷா அல்லாஹ். அப்படி செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கூட இருந்து செய்ய வைப்பானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி.